இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் எச்சரிக்கையாக மிதுன ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத மிதுன ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த புரட்டாசியுடைய இறுதி காலத்தில் இப்போ நாம் வந்துட்டுருக்கோம். இந்த புரட்டாசியுடைய இறுதி காலத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சில எச்சரிக்கைகள் வரும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் கிரகங்களுடைய சேர்க்கையும் கிரகங்களுடைய வக்ரம்தான். ஸோ இதனால் மிதுனம் ராசியில் சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை நடக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அந்த எச்சரிக்கையான விஷயங்களை தெளிவாக மிதுன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த எச்சரிக்கைக்கேற்ப கவனமாக இருங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மிதுனம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு கவனமாக இருக்க முடியும். ஆக்சுவலி கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றது, வக்ரம் பெறுவது, இதனால் தலையெழுத்து அப்போதைக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் ஆறாவது மாதமான புரட்டாசியில் கடைசியாக கிரகங்கள் வக்ரம் பெறுறது, மாறுறது இந்த மாதிரியான நிலையில் இருக்குது. இது வந்து உங்களோட ராசிக்கு பர்டிகுலராக இந்த சில விஷயங்களில் சில எச்சரிக்கைகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து கவனமாக இருக்கலாம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புரட்டாசி மாதத்தில் சுபகாரியங்கள் மட்டும் தவிர்க்கப்படும். அது ஏன் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் என்னங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முதல்ல காரணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் எச்சரிக்கை பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது இல்லை. இதற்கு பின் உள்ள காரணத்தை கண்டிப்பாக ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆக்சுவலி இறைவனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்களில் ஒன்று புரட்டாசி மாதம். இந்த மாதம் திருமணம் செய்யலாமா, வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, வளைகாப்பு நடத்தலாமா நடத்தக்கூடாதா, இந்த பல கேள்விகள் நம்ம மனதில் ஏற்படும். அதுக்கான விடையை தான் சொல்ல போகிறேன். புரட்டாசியில் முக்கிய சுபகாரியங்கள் ஃபஸ்ட்டு செய்யக்கூடாது. அதற்கு பல காரணங்கள் உள்ளதாக சொல்லப்படுது. அது என்னங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜோதிடத்தின்படி சூரியன் கன்னி ராசியில் சஞ்சரிக்க செய்யக்கூடிய மாதம் தமிழில் ஆறாவதாக வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம். இது பெருமாளுக்குரிய மிக அற்புதமான மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை விரதம் மற்றும் பெருமாள் வழிபாடு மிக சிறப்பானதாக பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச கால விரதம், மகாலயபட்ச அமாவாசை விரதம் மிகவும் விசேஷமானது. ஆக்சுவலி இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரிய நாட்களாக இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி பண்டிகை அம்பாளை வேண்டி வழிபாடக்கூடிய மிக கோலாகலமான கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகையில் ஒன்றாகும். இப்படி பல இறை வழிபாடு விசேஷங்கள் வரக்கூடிய இறைவனுக்கு என அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் புரட்டாசி என்பதால் இந்த மாதத்தில் திருமண உள்ளிட்டவை செய்யப்படுவதை முன்னோர்கள் தவிர்த்து விட்டனர். முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிலேயே இருந்து விட்டனர். ஆக்சுவலி திருமணம் செய்ய சித்திரை, வைகாசி, ஆவணி, தை, பங்குனி ஆகிய மாதங்கள் மிகவும் உகந்தது என ஜோதிட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுகிறது. இந்த மாதங்களில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்தால் மணமக்கள் மகிழ்ச்சியும் புத்திர பாக்கியத்தோடு வாழ்வார்கள் என்று நம்பிக்கை உண்டு. அதே போல் ஆடி, புரட்டாசி, மார்கழி ஆகிய மாதங்களில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யக்கூடாது. வைகாசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் எந்த சுப காரியங்களையும் செய்யலாம். அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒற்றப்பட மாதமாக அமையக்கூடிய பட்சத்தில் வளைகாப்பு நடத்தலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பொதுவாக நம்மளுடைய நாட்காட்டியில் வாஸ்து நாள் என்று பார்த்திருப்போம். ஆனால் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய நாலு தமிழ் மாதங்களில் மட்டும் வாஸ்து நாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்காது. அதனால் இந்த நான்கு மாதங்களில் பொதுவாக வீடு கிரகப்பிரவேசம், வாஸ்து பூஜை செய்யப்படாது. இன்னும் ஏன் வாடகை வீடாக இருந்தாலும் வீடு குடி போகக்கூடாது. வீடு கட்ட ஆல்ரெடி தொடங்கி பணி நடந்து கொண்டிருந்தால் அதை இந்த மாதத்தில் பணிகளை மேற்கொள்ளலாம். அதில் எந்த தடையும் இல்லை. புதுசாக எதையும் செய்யக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தான் புரட்டாசி மாதம் இறை வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கும் மிகவும் உகந்ததாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வீடு கட்டக்கூடிய சுபகாரியங்களும் செய்யாமல் இருக்கப்படுது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலி அமாவாசை இதெல்லாம் முன்னோர்களை வழிபட மிக முக்கியமான அமாவாசை நாளாகும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச காலம் பதினைந்து நாட்களும் விரதம் இருக்கிறது. மகாலய அமாவாசை விரதம் இருக்கிறது மிகவும் விசேஷமானது. இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரியதாக சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்சம் முன்னோர்களுக்காகவே அனுஷ்டிக்கப்படுது. அதே போல் பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய மாதமாகவும் நவராத்திரி பண்டிகையில் கொண்டாடப்படக்கூடிய மாதம் என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நடத்துவதை முன்னோர்கள் தவிர்த்து விட்டனர். ஆனால் புரட்டாசியில் வளைகாப்பு வந்து நடத்தலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதுதான் புரட்டாசிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான காரணங்கள் சுபகாரியங்கள் நடத்தப்படாமல் இருக்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கான காரணங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க.
ஏன் நடத்தக்கூடாது அப்படின்ட்டு. ஆல்ரெடி புரட்டாசி மகாலய அமாவாசை இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் கிரகங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வக்ரம் பெறுறது சேர்றது இந்த மாதிரி நடக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இப்படி இருக்கும் என்பது எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கு. அதில் மிதுன ராசி நேர்களுக்கு என்ன எச்சரிக்கைங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். புரட்டாசி மாத கடைசியாக கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கிரகங்களில் உங்களுக்கு ராசியில் குருவும் சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை வந்து உருவாக்குறாங்க. இது உங்கள் ராசிநாதன் வகையில் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த புரட்டாசி கடைசியில் சிறப்பாகவே நாட்கள் இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அப்படி வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. வளர்ச்சி பாதைக்கு நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. புதிய முயற்சிகள் எது நீங்கள் பண்ணாலும் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். புனித பயணங்கள் நீங்கள் செய்வது உங்களுக்கு அதிகரிக்கும். தொழிற்ஸ்தானாதிபதியான குரு உங்கள் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம் தொழில் வளர்ச்சியும் கூடுதல் லாபமும் வந்து சேரும். உங்களுக்கு எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட எச்சரிக்கை தான் சொல்லப்பட்டிருக்கு. இதில் துலாமில் புதன் சேர்க்கை ஏற்படுது. ஆக்சுவலி துலாம் ராசிக்கு புதன் வரப்போகிறாரு. உங்கள் ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் புதன். அவர் இப்போ பஞ்சமஸ்தானத்திற்கு வருவது யோகம்தான். பிள்ளைகளுடைய கல்வியினுடைய நலன் கருதியும் எதிர்கால முன்னேற்றம் கருதியும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியானது கிடைக்கும். மாமன் மைத்துனர் வழியில் தடைப்பட்ட மங்கள நிகழ்வுகள்லாம் இப்பொழுது தடையில்லாமல் நடைபெறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றில் இன்ட்ரெஸ்ட் கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் நல்ல முடிவுக்கு வரும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பார். ஸோ அதனால் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த ஒரு புதனுடைய மாற்றத்தால் உங்கள் ராசிக்கு இப்படியெல்லாம் எச்சரிக்கை இருக்குது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் சனி வக்ரம் பெற போகிறாரு. கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த கடைசி டைமில் வக்ர இயக்கத்தில் மாற போகிறாரு. உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அஷ்டாமதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நன்மை என்று சொல்லலாம். பாக்கியதிபதியாக சனி விளங்குறதுனால தொழிலில் சில குறுக்கீடுகள் வருவது இருக்கு. தொல்லை தரக்கூடிய எதிரிகளுடைய பலம் கூடும். உற்றார் உறவினர்களுடைய ஒரு சிலர் உங்களை விட்டு விலக நேரிடும். கடமையை செவ்வென செய்ய இயலாது. புதிய முயற்சிகளை பலமுறை செய்த பிறகுதான் வெற்றி காண முடியும். பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கும். ஸோ இந்த புதிய முயற்சிக்கு வெற்றி காண முடிகிறது. பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ இந்த எச்சரிக்கைக்கு ஏற்ப கொஞ்சம் பண விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. மெயினாக பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த கடைசி டைம் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. கலைஞர்களுக்கு முன்னேற்ற பாதையில் சில குறுக்கீடு வரும். மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சும கூடும், அதை சமாளிக்கணும். தேவையான நேரத்தில் உங்கள் தேவைக்குரிய பணம் கைகளில் வந்து சேரும். அதனால் பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கும் போது அதை கம்மி பண்ணுவதற்கு பண விஷயத்தில் செலவு பண்ணுவதில் கவனமாக இருங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கைக்கேற்ப நடந்து செயல்படுங்க. ஸோ இது நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களை பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்க பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.